ஓம் அங்காரகனே போற்றி. ஓம் அன்னவாகனனே போற்றி. ஓம் அலங்காரனே போற்றி. ஓம் அருளும் நாதனே போற்றி. ஓம் அபயகரத்தானே போற்றி. ஓம் அவிட்டநாதனே போற்றி. ஓம் அல்லல் நாதனே போற்றி. ஓம் அண்டினார் காவலனே போற்றி. ஓம் ஆண் கிரகமே போற்றி. ஓம் ஆடு வாகனனே போற்றி. ஓம் ஆற்றல் மிக்கவனே போற்றி. ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி. ஓம் என்பரித்தேரனே போற்றி. ஓம் ஏழாண்டு ஆள்பவனே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கருங்காலி சமித்தனே போற்றி. ஓம் கதி அருள்பவனே போற்றி. ஓம் கமண்டலதாரியே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் குருவின் நண்பனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி. ஓம் சங்கு கழுத்தனே போற்றி. ஓம் சசிமித்ரனே போற்றி. ஓம் சகோதரகாரகனே போற்றி. ஓம் சக்தி ஆயுதனே போற்றி. ஓம் சாமகான பிரியனே போற்றி. ஓம் சித்திரை அதிபதியே போற்றி. ஓம் சிகப்பு குடையனே போற்றி. ஓம் சூரனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் செம்மீனே போற்றி. ஓம் செந்நீர் முத்தனே போற்றி.
ஓம் செங்கண்ணனே போற்றி. ஓம் செவ்வாடையனே போற்றி. ஓம் செண்பகப்பிரியனே போற்றி. ஓம் செம்மேனியனே போற்றி. ஓம் செஞ்சந்தனப் பிரியனே போற்றி. ஓம் செம்பு உலோகனே போற்றி. ஓம் செம்மாலை அணிபவனே போற்றி. ஓம் செவ்வாய் நாதனே போற்றி. ஓம் தனிச்சன்னதியுளானே போற்றி. ஓம் தவத்தால் உயர்ந்தவனே போற்றி. ஓம் தண்டாயுதனே போற்றி. ஓம் தனமளிப்பவனே போற்றி. ஓம் திருக்கோலனே போற்றி. ஓம் திருச்சிறுகுடி அருள்பவனே போற்றி. ஓம் தீரனே போற்றி. ஓம் தீனரட்சகனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் துஷ்டரை அழிப்பவனே போற்றி. ஓம் துவரை விரும்பியே போற்றி. ஓம் துவர்ப்புச் சுவையனே போற்றி. ஓம் தென்திசையனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தெய்வத்தேரனே போற்றி. ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி. ஓம் நிலமகள் சேயே போற்றி. ஓம் நிலம் ஆள்பவனே போற்றி. ஓம் நாற்கரனே போற்றி. ஓம் நெற்றிக்கண் தோன்றலே போற்றி. ஓம் பராக்கிரமனே போற்றி. ஓம் பகையளிப்பவனே போற்றி. ஓம் பலம் அளிப்பவனே போற்றி. ஓம் பவளப்பிரியனே போற்றி. ஓம் பழனியில் அருள்பவனே போற்றி.
ஓம் பரத்வாஜர் சீடனே போற்றி. ஓம் பரனருள் பெற்றவனே போற்றி. ஓம் பார்க்கவனே போற்றி. ஓம் பவுமனே போற்றி. ஓம் பிருத்விபாலனே போற்றி. ஓம் பின்னும் செல்வோனே போற்றி. ஓம் பூமி அதிதேவதையனே போற்றி. ஓம் புரூரவசுக்கு அருளியவனே போற்றி. ஓம் புள்ளிருக்கு வேலூரானே போற்றி. ஓம் பொன்தேரனே போற்றி. ஓம் மங்களனே போற்றி. ஓம் மங்களம் அளிப்பவனே போற்றி. ஓம் அருந்தாவோனே போற்றி. ஓம் மகரத்தில் உச்சனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மிருகசீரிடநாதனே போற்றி. ஓம் முக்கோண மண்டலனே போற்றி. ஓம் முருகனருள் பெற்றவனே போற்றி. ஓம் முடி தரித்தவனே போற்றி. ஓம் மூன்றாம் அவனே போற்றி. ஓம் மென்னகையனே போற்றி. ஓம் மேன்மை அளிப்பவனே போற்றி. ஓம் மேதையே போற்றி. ஓம் மேலோனவனே போற்றி. ஓம் மேஷக்கொடியோனே போற்றி. ஓம் மேஷராசி அதிபதியே போற்றி. ஓம் ரவிமித்ரனே போற்றி. ஓம் ரோகநாசகனே போற்றி. ஓம் வரதஹஸ்தனே போற்றி. ஓம் வரம் அருள்பவனே போற்றி. ஓம் வியர்வை தோன்றலே போற்றி. ஓம் விருச்சிகராசி அதிபதியே போற்றி.